எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் மொபைல் ஃபோன் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அதிகமாக வந்து நம்மளுடைய வேலையை வந்து குறைச்சாலும், ஆனால் வந்து இன்னும் நம்மளுக்கே தெரியாமல் வந்து பல விஷயங்கள் வந்து நம்மளை வந்து தொல்லை பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளுடைய டேட்டா வந்து திருடுறது, வைரஸ், ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள், மால்வேர், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளை இன்னும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைல் பிளாஸ்டிங்கிறதும் வந்து அதிகமாக வந்து நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இவங்க எங்கே பார்த்தாலும் இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு மொபைல் பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மொபைல் பிளாஸ்ட் வந்து எதனால் நடக்குது, அதை எப்படி எப்படிலாம் தவிர்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மொபைல் ஃபோன் வெடிக்கிறதுக்கு முக்கியமான முதல் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீட்டிங். ஸோ இந்த ஹீட்டிங் வந்து எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோன்ஸ் வந்து ரொம்ப இப்போ ரொம்ப ஸ்லிம்மாக வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஸ்லிம்மாக கொண்டு வரணுன்றது காரணத்துக்காக வந்து எல்லா காம்பனன்ட்ஸையும் ரொம்ப அழுத்தி, ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்துட்டு காம்பேக்டாக ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப காம்பேக்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால வந்து கா பார்த்திங்கன்னா எந்த விஷயம் என்ன வந்து காற்று வந்து வெளியே போகிறதுக்கு வந்து வழியே இல்லை. ஸோ என்ன பண்ணாலும் வந்துட்டு அந்த ஹீட்டிங் வந்து உள்ளுக்குள்ளேயே தான் ரொம்ப நேரம் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம பின்னாடி பேக் கேஸ் போட்டுக்கிறோம். ஸோ இந்த விஷயத்தினால வந்துட்டு ஹீட் வந்து அதுலேயே வந்து தங்கிடுது. ஸோ இந்த ஹீட் வந்து டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒரு கட்டத்தில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாக எலக்ட்ரோட்ஸ், பேட்டரியில் பார்த்திங்கன்னா எலக்ட்ரோட்ஸ், ஸோ அந்த விஷயங்கள் தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளேயே வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்கிறதுனால ஈஸியாக வந்து எக்ஸ்ப்ளோட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு முக்கியமான முதல் காரணம் வந்து ஹீட்டிங். ஸோ மொபைல் ஹீட் ஆச்சுன்னா உடனடியாக வந்துட்டு ரீஸ்டார்ட்டோ இல்லை சுவிட்ச் ஆஃபோ பண்ணி வைங்க. ஸோ ஒரு பேக் கேஸ் போட்டிருந்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் வந்து இந்த ஹீட்டிங்கை வந்து தடுக்கலாம். ஸோ ஹீட்டிங் தான் வந்து முக்கியமான விஷயம் Smartphone வந்து எக்ஸ்ப்ளோட் ஆகிறதுக்கு. ஸோ இந்த இரண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சார்ஜிங். ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான விஷயம் தான். நம்ம சார்ஜ் போடும்போதே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சார்ஜ் போட்டுட்டு இருக்கும்போது ஒரு சில வாட்டி வந்து மொபைல் ஃபோன் வந்து ஹீட் ஆகும். ஸோ அப்படி ஹீட் ஆகும்போது வந்துட்டு ஒன்றும் இல்லை, இன்னும் வந்து அப்படி ஹீட் ஆகிட்டு இருக்கும்போது நீங்கள் மறுபடியும் வேறு ஏதாவது இன்னும் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா, சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து ஹீட் டெவலப் ஆகும். அந்த ப்ரெஷர் வந்து மதர் போர்டுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் மொபைல் ஏதாவது பக்ஸ் மற்றும் மால்வேர், ஒரு வைரஸ், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா, ஸோ அதுவும் வந்துட்டு ஒரு சீப்பான எலக்ட்ரோ பார்ட்ஸ் ஏதாவது உங்கள் மொபைலில் வந்து விட்டுருந்தாங்கன்னா வச்சுருந்தாங்கன்னா ஸோ அந்த அதுதான் வந்து முதல்ல எக்ஸ்ப்ளோட் ஆகும். ஸோ அதுதான் வந்து முக்கியமான காரணம். ஸோ ஏதாவது சீப் எலக்ட்ரிக் பார்ட்ஸ் வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் இருந்துச்சுன்னா, ஸோ அது நம்மளுக்கு தெரியாது, மேனுஃபேக்சருக்கு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது சர்வீஸ் சென்டரில் கொடுத்து, லோக்கல் சர்வீஸ் சென்டரில் கொடுத்து, ஸோ அந்த டைமில் வந்துட்டு அவங்க ஏதாவது பார்ட்ஸ் மாற்றிருப்பாங்க. ஸோ அந்த பார்ட்ஸ் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு மார்க்கில் இருக்காது. ஸோ கம்பெனி லெவலில் இருக்காது. ஸோ ஏதாவது சீப் பார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பார்ட்ஸ் தான் வந்து முதல்ல எக்ஸ்ப்ளோட் ஆகும். ஸோ அது உள்ளுக்குள்ளே எலக்ட்ரான்ஸ் அந்த விஷயங்கள் தான் இருக்கிறதுனால இது வந்து ஈஸியாக வந்து எக்ஸ்ப்ளோட் ஆகும். ஸோ இந்த இரண்டுமா வந்து முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த இரண்டுனால தான் வந்துட்டு மொபைல் ஃபோன்ஸ் வந்து அதிகபட்சமாக வந்து வெடிக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள் வந்து இப்போ எதனாலன்னு வந்து நம்ம காரணம் வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து எப்படி எப்படிலாம் பண்ணால் இதை வந்து தவிர்க்கலாம், ஸோ எந்த அளவுக்கு இருந்தால் வந்து நம்ம சேஃபாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மொதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ மொபைல் ஃபோனை வந்து எந்த அளவுக்கு வந்து சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுறது தவிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லது. ஸோ அப்படி நீங்கள் சார்ஜ் போடும்போது வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. ஸோ சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது வந்து சார்ஜ் வந்து சீக்கிரமாயிரும். அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ நீங்கள் ஒரு நைட் டைமில் சார்ஜ் போடுறீங்க, ஸோ யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறீங்கன்னும் போது சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருங்க. ஸோ கால்ஸ் வந்து வருதுன்னு நினைக்கிறீங்கன்னா சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போது யூஸோ இல்லை காலையோ அது எதுவுமே அட்டன் பண்ணாதீங்க. ஸோ சார்ஜ் கழட்டிட்டு அப்புறமா பேசுங்க. ஸோ எது பண்ணாலும் சார்ஜ் போட்டு மொபைல் ஃபோனை வந்து யூஸ் பண்ணாதீங்க. இது ஒன்றாவது வந்து முக்கியமான விஷயம். இரண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சார்ஜரை வந்து உங்களுடைய மொபைலில் கொடுத்த மேக்கரோட அந்த சார்ஜரே வந்து ஒரிஜினல் சார்ஜரே யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்படி சார்ஜர் வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சி, ஸோ நான் லோக்கலில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அத்தாரைஸ்டு சார்ஜராக பார்த்து வாங்க. ஸோ லோக்கலில் வாங்கின சார்ஜர், அதாவது உங்கள் ஃபோனுக்கு வந்து எந்த சார்ஜர் எவ்வளோ பவர் வந்து எடுத்துக்கும், ஸோ அதை வந்து ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த சார்ஜர் வந்து கொடுக்குதா அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதிகபட்சமாக அதை கொடுத்துச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து மொபைல் வெடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பவர் வந்து உங்கள் மொபைல் வந்து எடுத்துக்காது. ஸோ உங்கள் மொபைலுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து பவர் அந்த சார்ஜர் வந்து டெலிவர் பண்ணுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து மொபைல் அந்த சார்ஜரை வாங்குங்க. மூணாவது விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரிப்பேர் ஷாப். ஸோ வந்து இங்கே ஒரு மொபைல் ஃபோன் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ரிப்பேர் ஷாப்பில் கொடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஒரு சர்வீஸ் சென்டராக பார்த்து கொடுங்க. இப்போ மோட்டோரோலா லெனோவோ இல்லை வந்து ஜியோமினா ஜியோமி சர்வீஸ் சென்டரில் வந்து கொடுங்க. ஸோ அந்த மாதிரி சர்வீஸ் சென்டரில் கொடுக்காம லோக்கலில் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பார்ட்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணும்போது வந்து சீப்பான பார்ட்ஸ் வந்து போடுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற பார்ட்ஸ் வந்து போடுவாங்க. ஸோ ஒரிஜினலான மொபைல் ஃபோனுக்கு ஏற்ற பார்ட்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய பிரச்சனை நடக்கும். ஸோ தயவு செஞ்சு மொபைல் ஃபோனை வந்து ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அத்தரைஸ்டு சென்டரில் போய் கொடுங்க. ஸோ வாரண்ட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு வந்து அந்த மொபைல் ஃபோனுக்கான சர்வீஸ் சென்டரை போய் கொடுங்க. அடுத்த விஷயம் வந்து எல்லாருக்குமே வந்து அதிகமாக வந்து நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் கேம்ஸ் விளையாடும்போது அதிகமாக வந்து ஹீட் ஆகிருக்கும். ஸோ அதனை எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேம் யூசேஜ் அதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த விஷயம் வந்து நடந்திருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி மொபைல் ஃபோன் ஹீட் ஆகும்போது நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் வந்து கேம் விளையாட்டுருக்கீங்கன்னா ஸோ ஒரு இன்டர்வல் கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் வந்து கேப் விட்டு மறுபடியும் விளையாடுங்க. ஸோ தொடர்ந்து வந்து கேம் விளையாட்டே இருக்காதீங்க, ரொம்ப வந்து ஹீட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கேம் விளையாடும்போது ஒரு இன்டர்வல் ஒரு டென் மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்டர்வல் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மொபைல் ஃபோன் ஹீட்டை குறையிறதுக்கோசரம்.
அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ இந்த வெடிக்கிறது, ஸோ அந்த விஷயம் தவிர உங்கள் மொபைல் ஃபோன் வந்து நல்லா இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை வந்து டெய்லியும் பண்ணுங்கள். என்னென்னா ஒரு சிம்பிளான விஷயம், உங்கள் மொபைல் ஃபோனை அடிக்கடி வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ரீஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மொபைல் ஃபோன் வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அதுவும் வந்துட்டு ஹேங் ஆகிறது, லேக் ஆகிறது, எந்த விஷயமும் வந்து வராது. ஸோ எப்பயும் போல் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ மொபைல் வந்து டெய்லி ஒரு வாட்டி வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ரீஸ்டார்ட் பண்ணுறதுனால எந்த தவறும் இல்லை. ஸோ தயவு செஞ்சு ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். மொபைல் ஃபோன் வந்து அது ரொம்ப நல்லது மொபைல் ஃபோனுக்கு. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.